ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome to VS World. இன்றைக்கி நம்ம VS வேர்ல்டில் பச்சை சுண்டைக்காயை வச்சு குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். இதில் அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கிறவங்களும் சுகர் இருக்கிறவங்களும் அடிக்கடி சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுண்டைக்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: தக்காளி, பூண்டு, வெங்காயம், இதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். எண்ணெய், உப்பு, மிளகாய்த்தூள், வெல்லம், மஞ்சள் தூள், கடுகு, சீரகம், பெருங்காயத்தூள், சுண்டைக்காய். நான் பச்சை சுண்டைக்காவை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டைக்காயை உரலில் போட்டு தட்டி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் ரிவர்ஸில் ஒரு சுற்று போட்டு எடுத்துக்கலாம். புளி தண்ணீர் எடுத்து வச்சுருக்கேன். இதை எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சீரகம் இது ரெண்டும் சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிட்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நாம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து நல்லா நம்ம வதக்கி எடுத்துடலாம். இது கூட மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், உப்பு இதெல்லாம் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துடலாம். இது வதங்கினதுக்கப்புறமா நாம் சுண்டைக்காய் சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா நான் மிக்சியில் ரிவர்ஸில் ஒரு சுற்று போட்டு 2 வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சுண்டைக்காய் கலர் மாறாமல் இருக்குது. இதையும் நம்ம சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம்.
சுண்டைக்காய் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கசப்பே இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காய் குழம்பு சாப்பிட்றதால பார்த்தீங்கன்னா வயிற்றில் உள்ள பூச்சிகளை இது வெளியே அகற்றும். அது மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். பசியே இல்லைன்னு சொல்கிறவங்களுக்கு இதை சாப்பிட்றதால பசி உணர்வை தூண்டும். அவ்வளோதாங்க, பச்சை சுண்டைக்காய் குழம்பு ரெடி. இதை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for watching.